இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த கத்திரி பயிரில் இயற்கை உர மேலாண்மை ப்ளஸ்ஸு நோய் மேலாண்மை, இதுதாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க. பசுமை விவசாய நேயர்களுக்கு வணக்கம். அதாவது பார்த்திங்கன்னா, இப்போ இது வந்து முக்கியமாக இந்த நம்ம இந்த கத்திரி பயிரில் உர மேலாண்மை, அதாவது இயற்கை உர மேலாண்மை ப்ளஸ் நோய் மேலாண்மை, இது ரெண்டும் தாங்க இதில் முக்கியமாக. அதுக்காக தான் வந்து இது. ஏன்னா எனக்கு பார்த்திங்கன்னா தொலைபேசியில் டெய்லி பல விவசாயிகள் வந்து அவங்க தொடர்பு கொண்டு இதுக்கு உண்டான அந்த பிரச்சனைக்கு உண்டான தீர்வை வந்து கேட்குறாங்க. அதனால் ஒரு அதை பற்றியான ஒரு காணொலி ஒன்று இப்போ லேட்டஸ்ட்டாக விரிவாக போடலாம் அப்படின்னு. ஏன்னா ஏற்கனவே ஒரு தடவை கத்திரியை பற்றி ஜென்ரலாக சொல்லியிருக்கிறேன். இப்போ இந்த ரெண்டு பர்டிகுலராக வந்து இந்த ரெண்டு விஷயத்துக்காக மட்டும்தான் வந்து இந்த வீடியோ. அதாவது பார்த்திங்கன்னா, இப்போ ஒரு ஒரு பகுதியில் ஒரு ஒரு ரகங்க உங்களுக்கே தெரியும். இப்போ அந்த பக்கம் ஈரோடுலேருந்து ஆரம்பித்து இங்கே சென்னை வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பகுதியில் ஒரு ஒரு மாதிரி. இப்போ வேலூர் போனீங்கன்னா முள் கத்திரி அங்கே ஃபேமஸ்ஸு. இப்படி இந்த பக்கம் நம்ம திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட் வந்தீங்கன்னா உஜாலா இந்த கத்திரி வந்து ஃபேமஸ்ஸு, இந்த ப்ளூ கலரு. அதனால் இப்போ வந்து அந்த பக்கம் போனீங்கன்னா ஈரோடு அந்த சைடு போனீங்கன்னா இந்த கண்ணாடி கத்திரி, அந்த மாதிரி ஒரு ஒரு ஊரில் மணப்பாறை கத்திரி பல ரகங்கள் இருக்குது. அதனால் இப்போ வந்து இங்கே போகிறது ஃபுல்லாக இந்த நம்ம திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்டில் போகிறது இந்த உஜாலா, இது தாங்க வந்து கோயம்பேடு மார்க்கெட்டில் ரொம்ப வந்து வாண்டடாக இருக்கக்கூடியது. அதாங்க விஷயம். அதனால் இப்போ இதை நீங்கள் நடவு பண்ணிடுறீங்க. முதல்ல எந்த ஒரு, அதாவது இதை வந்து நாற்று வந்து எப்படின்னா ரெண்டு விதமாக வந்து பண்ணுறாங்க விவசாயிங்க. ஒன்று அவங்களே விட்டுக்கிறாங்க, இன்னொன்று நர்சரியில் விதையை கொடுத்து அங்கிருந்து வாங்கி கொண்டு வந்து நடவு பண்ணுறாங்க. அதான் இப்போ வந்து நடைமுறையில் இருக்கிறது, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இப்போ நம்மளே விட்டுக்கிற மாதிரி இருந்தால் அதுக்கு ஒரு சிம்பிளான ஒரு வழி ஒன்று சொல்கிறாங்க. இப்போ சாதாரணமாக பார்த்தீங்கன்னா 3 அடி அகலம், நீட்டம் எவ்வளோ வேணாலும் விட்டுக்கலாம். உங்களுடைய எந்த ஏரியா எத்தனை சென்ட், 50 சென்ட் நடுறீங்களோ, 1 ஏக்கர் நடுறீங்களோ, எவ்வளோ நடுறீங்களோ, அதுக்கு உண்டான ஒரு அளவை பொறுத்து நீங்கள் வந்து நாற்று விட்டுக்கலாம். முதல்ல என்ன பண்ணணும்னா கொத்தி விட்டுடலாம். மண் வேட்டியை வச்சு நல்லா வந்து அதை கொத்தி விட்டுட்டு அதுக்கு மேலே என்ன பண்ணலாம்னா வைக்கோல் வந்து ஒரு 1.5 இன்ச் அளவுக்கு வந்து போட்டு நினச்சிடணும். மேட்டு பாங்கான இடமா இருக்கணும். இது வந்து மேட்டு பாத்தி மாதிரி வரும். இப்போ வைக்கோலை நினச்சிட்டு அதில் அதுக்கு மேலே என்ன பண்ணுறீங்கன்னா மண்புழு உரம் ப்ளஸ் செம்மண் ப்ளஸ் உங்களுடைய வயல் மண், இதை மூணுத்தையும் மிக்ஸ் பண்ணி வந்து ஒரு இன்ச்சு உயரத்துக்கு அதை நிறவிடுங்க. அதையும் நினச்சிருங்க. அதுக்கு மேலே இந்த விதைகளை விட்டுருங்க. விட்டுட்டு மேலே வந்து வைக்கோல் போட்டு மூடாக்கு போட்டுருங்க. அதுக்கப்புறம் அதுக்கு வந்து உங்களுக்கு ஒரு 10 நாள் வரைக்கும் தண்ணி தேவைப்படாது. ஏன்னா நம்ம மூடாக்கு போட்டு அது மேலேயும் தண்ணி தெளிச்சிருந்தனால இப்போ என்ன ஆகும்னா எக்ஸஸ் ஆன வாட்டர் வந்து கீழே போயிடும். இப்போ வந்து அந்த விதை முளைக்கிறதுக்கு உண்டான ஈரப்பதம் மட்டும் உங்களுக்கு அதில் இருக்கும். 7வது நாள்லேருந்து உங்களுக்கு தெரியும் முளைப்புகள் வரும். ஒரு 8, 9, 10வது நாளில் உங்களுக்கு தெரியும். மெல்ல அந்த நாற்றுகளை டிஸ்டர்ப் பண்ணாமல் வைக்கோல்ல வந்து எடுத்துடலாம். அதுக்கப்புறம் அந்த செடியினுடைய வளர்ச்சிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கிட்டே வந்துடலாம்.
வந்துட்டு கிட்டத்தட்ட 25லேருந்து ஒரு மாத வயசுடைய நாற்றுகளை நீங்கள் பிடுங்கி உங்களுடைய வயலில் நடலாம். இது ஒரு மெத்தடு. இது நாங்கள் சின்ன வயசுலேருந்து வரக்கூடிய வரைமுறை இதுதான். இப்போ தான் வந்து நாற்று விடுறதுக்கு ஆள் இல்லை, அதை எப்படி விடுறதுன்னு வந்து தெரியுது இல்லை பல விவசாயிகளுக்கு. அதனால தான் நர்சரியை நோக்கி போயிட்டு நம்ம வந்து ட்ரேல போயிட்டு அதை வாங்கிட்டு வந்து நம்ம நடவு பண்ணுறோம். அதாங்க ஆக்சுவலாக. ஆனால் இந்த மாதிரி நடுறது தான் பெஸ்ட்டு. நீங்கள் நர்சரியில் போய் வாங்கிட்டு வந்து நடுறதை விட இது வந்து உங்களுக்கு ஈஸியான ஒரு விஷயம், உங்களுக்கு வந்து செலவில்லாத ஒரு விஷயம். அது உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்ச விஷயம்தான். அதனால் இதுக்கு வந்து உங்களுக்கு பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா இந்த நாற்றுகளில் என்னென்ன பிரச்சனை வரும்னா, முதல்ல இதுக்கு வந்து நுண்ணூட்ட சத்து குறைபாடு வரும். அது வந்து ரெண்டு விதத்தில் பண்ணலாம். ரசாயனத்தில் பண்ணுறவங்க வந்து அந்த நுண்ணூட்ட சத்தை வந்து அதை கொடுப்பாங்க இதுலேயே நாற்றுலேயே. இயற்கையில் பண்ணுறவங்க ஜிங்க் மொபிலைசிங் பாக்டீரியா, அப்புறம் வந்து சிலிக்கான் பாக்டீரியா, அப்புறம் வேமு, இதெல்லாம் கொடுக்கலாம். இதை கொடுக்கும் பட்சத்தில் வேர் வளர்ச்சி வந்து நல்லாயிருக்கும். அப்போ தான் உங்களுக்கு வந்து தண்டு வந்து தடிமனான நாற்று கிடைக்கும். அதாங்க விஷயம். அதை கொண்டு வந்து நீங்கள் நடவு பண்ணுறீங்க. நடவு பண்ணிவிட்டு ஒரு 25 நாளுக்கு 30 நாளுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு வந்து நல்லா வந்து எது அதாவது எப்படின்னா மொட்டுகள் வந்து தோன்ற ஆரம்பிக்கும். 30 நாளுக்கு மேலே ஆகிடும் ஒரு சில நேரத்தில். அதுதாங்க விஷயம். இப்போ நம்ம நோய் மேலாண்மைக்கு வந்துடும். அதுக்கப்புறம் வந்து எப்படின்னா இயற்கை உர மேலாண்மைக்கு வந்துடும். இப்போது நோய், இப்போ இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா இது தாங்க டாப் போரர். இதை பாருங்கள், இது வந்து காஞ்சிட்ருக்கோம் இங்கே. இதுக்கு என்ன ஆகும்னா அதை பாருங்கள், இங்கே வந்து ஓட்டை இருக்குது பாருங்கள். இருங்க வரேன். இது இருக்கு பார்த்தீங்களா ஓட்டை, இது இருக்கு பாருங்கள். இந்த ஓட்டையில தான் வந்து புழு இருக்கும். இந்த புழு வந்து இந்த பக்கம் இருக்காது, இங்கே இருக்கும். ஏன்னா இங்கே இருக்கிறது சாப்பிட்டுட்டு இருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு இது வரைக்கும் வந்து கிள்ளி விட்டுணுங்க. அப்போ தான் உங்களுக்கு நீங்கள் இது உள்ளே வந்து புழு இருக்கும்போது நீங்கள் மேலே என்ன தான் ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலும் அது சேஃப்டியாக இருக்கும். அதனால் பிளேடை வச்சு இதை கட் பண்ணி பண்ணலாங்க. அதான் இதில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இது உள்ளே இருக்கிற புழுவோடு எடுத்துட்டு நீங்கள் என்ன பண்ணலான்னா இதை வந்து ஒரு கூடையில் போட்டு வச்சுக்கிட்டு எங்கேயாவது கொண்டு போய் அதை புதைச்சிடலாம். இல்லைன்னா இந்த மாதிரி வந்து இதில் கோயம்பேடு மார்க்கெட்டில் விற்கும். இந்த மாதிரி கத்திகளை வச்சுக்கிட்டு அவ்வளோதாங்க. இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துடலாம். இதாங்க ஈஸியான ஒரு வழிமுறை. அதனால் இப்போ இதுதாங்க ஒரு பெரிய பிரச்சனை. அதாவது விவசாயிக்கு வந்து எப்படின்னா தலைவலின்னா இதுதான். இதை பாருங்க, இதே அதுவும் இதே மாதிரி தாங்க. இதுவும் இன்னொன்று இதே மாதிரி இருக்கு பாருங்க. இதோ போர் பண்ணியிருக்கு பாருங்க. இது இப்போ தான் காய ஆரம்பிச்சிருக்கு. இது இப்போ தான் வந்து உங்களுக்கு காய ஆரம்பிச்சிருக்கு. இந்த இடத்துல தான் இதோ இருக்கும்னு நினைக்கிறேன். இதோ இருக்கு பாருங்க ஓட்டை. அதாங்க விஷயம். அதனால் இங்கே வந்து அந்த புழு இருக்கும். அதே மாதிரி வந்து காய் துளைப்பான், காய் துளைப்பானுக்குன்னு சொல்லிட்டு தனியாக எங்கிருந்து வர்றதில்லைங்க. இதுலேருந்து வந்து இறங்குறது தான் வந்து காய்களை நோக்கி போகும். அங்கே விவகாரம் முடிஞ்ச உடனே என்ன பண்ணோம்னா இதை பாருங்க, இப்படியா இருக்கு, இப்படியா இப்படியா நல்ல ஒரு அருமையான ஒரு இதுங்க. விவசாயிக்கு வந்து புரியுற மாதிரி ஒரு ஈஸியான ஒரு காட்சி இப்போ நீங்கள் பார்க்கலாம்.
பார்த்தீங்களா அந்த காயை தொலைக்கிறது பார்த்தீங்களா? இப்படி தாங்க அது உள்ளே போகிறது, மேலேருந்து இறங்கி வந்து. ஒரு சில நேரத்தில் இலைகளில் இருக்கிற புழுக்கள் கூட போய் காய்களை வந்து அது தொலைக்கும். அது அங்கே இதில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம். காய்கள் வந்து ஓட்டை போட்டுதுன்னா அது எந்த அளவு மார்க்கெட்டில் விலை போகும்னு எல்லாருக்குமே தெரியும். அதனால் அதுக்கு வந்து ஒரு வேல்யூ இல்லாத போயிடும். அதாங்க விஷயம். அதனால் இது வந்து ஒரு பெரிய பிரச்சனை. ரெண்டாவது சாறு உறிஞ்சும் பூச்சிகள். சாறு உறிஞ்சும் பூச்சிகள் அப்படின்றது பார்த்தீங்கன்னா அதை பாருங்க, இது இருக்குதுங்களா? அதோ அதை குறித்து பாருங்க, வெள்ளை தத்து பூச்சி. இது எதனால் இப்படி ஆகும்னா, இந்த இடத்துல ஒரே இடத்துல உட்காந்து சாரை உறிஞ்சும் போது என்ன ஆகும்னா இலை வந்து உள்பக்கமாக இழுக்கப்படும். மேலே ஒரே இடத்துல கும்பலாக உட்காந்து இந்த சாறு உறிஞ்சும் பூச்சிகள் வந்து உங்களுக்கு சாறு உறிஞ்சும் போது இது வந்து எப்படின்னா நமக்கு கிண்ணம் மாதிரி வந்து மேல் நோக்கி வளையும். அதாங்க விஷயம். இதில் கத்திரியில் மோஸ்ட்லி என்ன ஆகும்னா உள்நோக்கி வளையம் தான் அதிகமாக இருக்கும். நீங்கள் வேணால் பார்க்கலாம், பாருங்க, இது ஃபுல்லாகவே அந்த பிரச்சனை தான். இதை பாருங்க, பார்க்குறது பாருங்க, வெள்ளையா பூச்சிங்க. அதனால் இதுதாங்க இதில் முக்கியமான ஒரு விஷயம். அதாவது டாப் போரரு, ரெண்டாவது இந்த சாறு உறிஞ்சு பூச்சிகள். இது ரெண்டு தான் வந்து விவசாயிக்கு வந்து ஒரு பெரிய தலைவலியை உண்டு பண்ணக்கூடிய விஷயமே தான். ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மழைக்கு இது முன்னாடி இந்த வெயிலுக்கு வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி ரொம்ப பிரச்சனை ஆயிடுச்சுங்க இந்த செடிகள். இப்போ இந்த மழை ஸ்டார்ட் ஆன பிறகு தான் கொஞ்சம் ஓரளவு தேறி இருக்குது. அதனால் இதில் வந்து இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை இதுதாங்க. இதுக்கு ஒரே வழி உங்களுக்கு, அதாவது இந்த கற்பூர கரைசல். இந்த கற்பூர கரைசல்ல ஒரு ஏக்கருக்கு 1 கிலோ அந்த புழுங்கல் அரிசி, அது ரேஷன் அரிசியாக இருக்கலாம், இல்லை உங்களுடைய வீட்டு அரிசியாக இருக்கலாம், அதை வந்து மாவை வந்து ட்ரையாக வந்து மிக்சியில் அடிச்சுட்டு 2 லிட்டர் தண்ணியில் போட்டு அதை வந்து கஞ்சி மாதிரி காய்ச்சி அதை கற்பூர கரைசல் கூட மிக்ஸ் பண்ணி அடிக்கும்போது இந்த சாறு உறிஞ்சும் பூச்சிகள் என்ன ஆகும்னா அப்படியே அது மேலே எங்கே உட்காருதோ இது வெயிலுக்கு காய காய என்ன பண்ணணும்னா அப்படியே ஒட்டிக்கும். அதோட விவகாரம் வந்து முடிஞ்சு போச்சுங்க. உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு 21 நாளைக்கு எந்த பிரச்சனையும் வராது. அது வந்து கரெக்டாக நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணீங்கன்னா. அதே மாதிரி மண் கரைசலும் அதே மாதிரி தாங்க. அதாவது மண்ணை வந்து ஒரு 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 பேரலில் வந்து ஒரு துணியில் கட்டி உள்ளே போட்டுட்டு அதுக்கப்புறம் அது கூட வந்து உங்களுக்கு வேப்பெண்ணெய் 100 மில்லி 2 ஷாம்பு பேக்கெட் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதான் ஈஸியான வேலை. பூந்திக்காய் ஒரு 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 சிலரால் வந்து அதை கரைக்க முடியல. காதி சோப்பில் கரைக்காதீங்க, ஏன்னா சரியாக கரையிறது இல்லை. இப்போ என்னுடைய தொலைபேசியில் வர்றவங்க, ஏன்னா இப்போ வந்து சோடியம் ஹைட்ராக்சைடு சேர்க்காம எந்த சோப்பும் வர்றதில்லைங்க. அதனால் அந்த நீங்கள் வந்து இப்போ அது அது இதுவாக காதி சோப்பாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து அது வந்து இயற்கைன்னு சொல்ல முடியாதுங்க. அதான் விஷயம். அதனால் அது கரைச்சி அதுக்கப்புறம் கரைக்கிறது ஈஸி. நீங்கள் ஷாம்பு வந்து இயற்கை ஷாம்புகள் வந்து உங்களுக்கு கிடைக்குது. தலைக்கு போகிற ஷாம்புகள் தான், அது ஒன்றும் பெரிய வேறு அதுக்குன்னு தனியாக ஒன்றும் விற்கிறது இல்லைங்க. அதில் போட்டு நீங்கள் ஈஸியாக கரைச்சிக்கலாம். 50 மில்லிக்கு இதுக்கு வேப்பெண்ணெய்க்கு ஒரு ஷாம்பு பாக்கெட்டு. வேப்பெண்ணெய் முடிஞ்ச வரைக்கும் செக்கார இடத்துல வாங்கிங்க, மற்ற இடத்துகளுக்கு வந்து போகாதீங்க. ஏன்னா இப்போ சமீப காலமாக ஒரு கம்ப்ளைண்ட் என்னன்னா இன்ஜின் ஆயில் வந்து மிக்ஸ் ஆகிடுது அதில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதை நம்ம பார்க்கல. அதனால் அது நம்ம வந்து முடிஞ்ச வரைக்கும் உங்கள் வயல் பக்கத்தில் மரம் இருந்ததுன்னா அதை உலுக்கி அதிலேருந்து வந்து எடுத்து காய வச்சு சிக்காட்டிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னும் நல்லா வசதியாக இருக்கும். இல்லை நம்பகமான ஒரு இடத்துலேருந்து வாங்கிட்டு வாங்க, அதாங்க முக்கியமான. ஏன்னா இப்போ நான் ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா வந்து 80 ரூபா இருந்ததுங்க வேப்பெண்ணெய், 60 80 தான். இன்றைக்கி 300 ரூபாய்க்கு வந்துருச்சுங்க. வருங்காலம் வந்து எப்படின்னா இனிமேல் இயற்கை விவசாயம் தான். வேப்பெண்ணெய்க்கு பயங்கரமான டிமாண்ட். அதனால் உங்கள் வயல் பக்கத்தில் இடங்கள் எங்கன்னா காலியாக இருந்தாலும் வேப்ப மரங்களை நடவு பண்ணி வச்சுங்க. நாளைக்கு வந்து நீங்கள் ரிட்டையர் ஆகிற கண்டிஷன் வரும்போது அதுங்களை உதிர்த்து, அதாவது 20 அடிக்கு மேலே தலையை தட்டி விட்டிங்கன்னா நீங்களே ஒரு குச்சி வச்சு ஊற்றுக்கலாம். அந்த காலம் நம்மளால் முடியல, 65 வயசு ஆயிடுச்சு, நமக்கு யாரும் ஹெல்ப்புக்கு இல்லைன்னு காலகட்டத்தில் கூட நம்ம அந்த மாதிரி வந்து மோஸ்ட்லி பண்ணிக்கலாம். அதில் வந்து நீங்கள் உட்காந்துங்கன்னா எடை போட்டு கொடுக்குறது தான் உங்கள் வேலை, காசு வாங்கி பாக்கெட்டில் போடணும். அந்த மாதிரி ஒரு காலகட்டம் வரப்போகுது. ஏன்னா உலகமே இப்போ வந்து இயற்கை விவசாயத்தை நோக்கி தான் வந்து போகுது. அதனால் வேப்பெண்ணெய்க்கு உண்டான பயன்பாடு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது எனக்கு. 500 ரூபா கூட ஒரு சில இடத்துல விற்கிறாங்க. அதாங்க விஷயம். அதனால் நீங்களே பார்க்கலாம் அந்த யூடியூப்பில், நெட்டில் எல்லாத்துலையும். அதனால் இந்த மண் கரைசலையும் வந்து நீங்கள் அந்த மாதிரி வந்து அதை கொடுக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா மேம்படுத்தப்பட்ட அமிர்த கரைசல்லையும் அதே மாதிரி அதை எடுத்து ஒரு டேங்குக்கு அரை லிட்டர் தண்ணி, அதாவது பார்த்தீங்கன்னா அரை லிட்டர் கரைசல் 10லேருந்து 20 லிட்டர் வரைக்கும் அதே அளவு தான். அதை கூட மிக்ஸ் பண்ணிவிட்டு அது கூட வேப்பெண்ணெய் 100 மில்லியை மிக்ஸ் பண்ணிவிட்டு சுண்ணாம்புத்தூள் அவ்வளோதான். இது ரெண்டுத்துக்கும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இதையும் கொடுக்கலாம். இதுவும் ஒரு நல்ல வழி. இதையும் வந்து அந்த ஒட்டுந்தேர்வமாக இந்த நம்ம அரிசி கஞ்சியை வந்து மிக்ஸ் பண்ணும் பட்சத்தில் நல்லா வந்து ஒட்டிக்கும். அதே மாதிரி மண் கரைசல்லையும் அதே மாதிரி நீங்கள் கொடுக்கலாம். இது மூணையும் கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. அதனால் இது வந்து உங்களுக்கு ஒரு பர்டிகுலர் வயசுல ஒரு ஒரு நோய் வருங்க. இப்போ எல்லாம் ஒரே நோய் வராதுங்க. சின்ன வயசுல வந்து ஒரு இது, அதாவது சாறு உறிஞ்சும் பூச்சிகள் தான் எல்லா வயசுலையும் வர்றது. மற்றதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து இது எப்படின்னா ஒரு பர்டிகுலர் கட்டத்தில் வரும், அப்புறம் வராது. அதனால் டாப் ஓடுற மட்டும் ஜாக்கிரதையாக இருக்கணுங்க, ஏன்னா அது எப்போ இருந்தாலும் வரும். அதனால் அந்த மாதிரியான ஒரு இதுங்க. ரெண்டாவது வந்து வேர் சம்பந்தமான வியாதிகள் வந்து மோஸ்ட்லி இந்த கத்திரிக்கு வந்து அதிகமாக வரும். அதனால தான் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா சுண்டைக்காயில் கத்திரி நாற்றை நம்ம விதைகளை கொடுத்துட்டா ஒட்டு கட்டி கொடுத்துட்றாங்க. ஏன்னா சுண்டைக்காய் வந்து உங்களுக்கு கலர் ஒவ்வொரு தன்மையை தாங்கி அது இஷ்டத்துக்கும் வந்து எந்த இடத்துல வேணாலும் சேத்துல கூட வந்து அது வளரக்கூடியன்றதுனால அதை வந்து சின்ன வயசுலேயே ஒட்டு கட்டி தான் இப்போ எல்லா இடத்துலையுமே அதிகமாக இது பண்ணுறாங்க. கத்திரிக்காயினோட ப்ரொடக்ஷன் அதிகமாகி போச்சு, தொடர்ந்து காய்க்குது. அதான் விஷயம் ஒரு சில ராங்கள். அதனால் இது இந்த மாதிரி வந்து போகலாங்க. இதில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இதுக்கு அந்த அந்த கற்பூர கரைசல் மட்டுமே போதும். மேம்படுத்தப்பட்ட அமிர்த கரைசல், மண் கரைசல், இந்த சாண கரைசல், அதாவது மேம்படுத்தப்பட்ட அமிர்த கரைசல், இதை வச்சு வந்து நீங்கள் அதை ஸ்ப்ரே பண்ணாவே உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு. ரெண்டாவது வந்து உங்களுக்கு ஒளிச்சேர்க்கையும் கொஞ்சம் நல்லா நடக்கும். அப்புறம் அது ஒரு விஷயம். மேற்கொண்டு தாவர எண்ணெய்களையும் நீரில் கரையும் தன்மைக்கு மாற்றி ஸ்ப்ரே பண்ணலாம், அதுவும் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். மீன் அமிலத்தையும் வந்து நீங்கள் கொடுக்கலாம். மீன் அமிலத்தை வந்து எப்பவுமே வந்து ஒரு ஸ்ப்ரேன்றது வந்து எப்படின்னா டெம்பரரி ப்ராசஸ், உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். வேரில் கொடுக்குறது தான். நுண்ணுயிர்கள் இருக்கக்கூடிய எதுவாக இருந்தாலும் வேரில் கொடுக்குறது தான் பெஸ்ட்டு. அதனால் நீங்கள் வந்து மீன் அமிலத்தை வந்து எப்படின்னா ஒரு 15 நாளைக்கு ஒரு தடவை தாராளமாக கொடுக்கலாம். ஒரு அந்த லிமிட்டோட போங்க. அது அதிகமாகும் போது என்ன ஆகும்னா எப்பவுமே வந்து ஒரு சின்ன கிடக்குங்க, தழைச்சத்து அதிகமாகும் போது உங்களுக்கு வளர்ச்சி அதிகமாகும் போது பூக்கும் தன்மை குறையும். எதுவாக இருந்தாலும் ஒரு தாவரம்னா அதை ஒரு ஃபிட்னஸில் வைக்கணும். அதான் விவசாயினுடைய சாமர்த்தியம். ஏன்னா சின்ன வயசுலேருந்து அவன் அதை தான் அவனுடைய அனுபவத்தில் அவன் வந்து எல்லாத்தையுமே வந்து அவன் கற்றுக்கணும். எல்லா தொழிலுக்கும் கற்றுக் கொடுக்கறதுக்கு ஆள் இருக்குதுங்க. விவசாயத்துக்கு யாரும் கற்றுக் கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை பர்டிகுலராக. அதாங்க விஷயம். அதனால் அவன் வந்து பார்க்கணும் இதில் என்ன வந்து அதில் நடக்குது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. அதாங்க விஷயம். அதனால் அதுக்கேற்ற மாதிரி வந்து நீங்கள் லிமிட்டாக வந்து மீன் அமிலம் கொடுக்கும் பட்சத்தில் உங்களுக்கு ஃபிட்னஸான ஒரு இதில் இருக்கும். ரெண்டாவது ஒளிச்சேர்க்கை நல்லா நடக்கும். கரும்பச்சைக்கு வரும்போதே வந்து ஒளிச்சேர்க்கை நல்லா நடக்கும். அதுக்கப்புறம் வேரில் என்னென்ன கரைசல்கள் கொடுக்கலாம்னா மேம்படுத்தப்பட்ட அமிர்த கரைசலை டைலூட் பண்ணி வேரில் கொடுக்கலாம். அதுக்கு அடுத்தபடியாக மீன் அமிலத்தை வந்து டைலூட் பண்ணி வேரில் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் தாவர எண்ணெய்களை டைலூட் பண்ணி வேரில் கொடுக்கலாம். தேங்காய் எண்ணெய், பாம் ஆயில், இழுப்ப எண்ணெய் எல்லாத்தையுமே அதுக்குண்டான அந்த ஒரு அந்த குறிப்பிட்ட அந்த அளவில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா வேமு கம்பல்சரி கொடுக்கணுங்க. ஏன்னா ஒரு கத்திரி வந்து எப்படின்னா ஜெர்சி மாடும் கத்திரிக்காயும் கத்திரி செடியும் ஒன்றுங்க. ஃபீடிங் இருந்தால் மட்டும்தான் வந்து அது எப்படி அது வந்து பால் நமக்கு வந்து பால் கொடுக்குதோ அதே மாதிரி தான் இதுவும். ஏன்னா உங்களுக்கு டெய்லி வந்து அதனுடைய சத்துக்களை வந்து காயில் சேமிக்கணும். அதனால் இது வந்து ரெண்டாவது டூரியேஷன் வந்து கம்மியான காய்கள் ஒரு வாரத்துக்கு 2 பறி பறிச்சிடறோம் அதில். அதனால் இதுக்கு வந்து சரியான ஒரு ஃபீடிங், ஒரு தாய்க்கு எப்படி ஒரு ஒரு குழந்தை வந்து நல்லா ஒரு ஆரோக்கியமாக ஒரு ஒரு ஹெல்த்தியாக வருதுன்னும் பட்சத்தில் அது எந்த அளவுக்கு வந்து தாய்க்கு வந்து ஃபீடிங் கொடுக்குறாங்களோ அந்த தாய் அந்த அளவுக்கு உணவுகளை சாப்பிடணும். அந்த மாதிரி தான் இதுவும். இதுக்கு வந்து தொடர்ந்து அதை கொடுக்கலாம். மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா வேம் வந்து அது கம்பல்சரி கொடுக்கலாம். மண்புழு உரம் நீங்களே தயார் பண்ணி அதையும் வந்து வேரில் கரைச்சும் ஊற்றலாம். இல்லை கொடுத்துட்டு ட்ரிப் லைனில் இருந்தால் அப்படியே கூட போட்டுடலாம். வாசனை தண்ணியாக இருந்தால் முதல் தண்ணி பாய்ச்சிட்டு அதை மண்புழு உரத்தில் வேம் கலந்து அதில் கொடுக்கலாம். அந்த மண்புழு உரத்துலேயே அசோஸ்பைரில்லம், பாஸ்போ பாக்டீரியா, பொட்டாஷ் பாக்டீரியா இது மூணுத்தையும் வந்து நீங்கள் அதில் கொடுத்தும் கொடுக்கலாம். மேம்படுத்தப்பட்ட அமிர்த கரைசலையும் மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். அதே நேரத்தில் இந்த மெத்தைலோ பாக்டீரியான்னு உங்களுக்கு வந்து எங்கே கிடைக்கும்னா தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தில் கிடைக்கும். இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னே பார்த்துருக்கலாம் நீங்கள், அந்த கத்திரிக்கு முன்னாடி சரியான வெயில் இது வரைக்கும் என் அனுபவத்தில் நான் பார்க்கல. அந்த மாதிரி வெயில் வரும்போது என்ன ஆகும்னா காய்ப்பு தன்மை முற்றிலும் குறைஞ்சிடும். எதுவாக இருந்தாலும் இப்போ நீங்கள் பப்பாளி மரத்தில் பார்த்தீங்கன்னா பூ நிற்காது, கம்ப்ளீட்டாக ஊந்துடும். இந்த கத்திரியில் பார்த்தீங்கன்னா பூ வராது, இலையெல்லாம் மஞ்சள் ஆகிடும். நீங்கள் என்ன தான் கொடுத்தா கூட. அதனால் இந்த மெத்தேனோ பாக்டீரியாவை நீங்கள் கொடுக்கும் பட்சத்தில் ஓரளவுக்கு சமாளிக்குங்க. உங்களுக்கு வந்து அதாவது வந்து வெப்பத்தை தாங்கி ஓரளவுக்கு மகசூல் வந்து அது கொடுக்கும். அதனால் தாராளமாக நீங்கள் வந்து இந்த மாதிரி இதை வேரில் இதை கொடுக்கலாம். பூக்கள் அதிகமாக வரணும்னா தேங்காய் பால், கடலை புண்ணாக்கு கரைசலை வந்து நீங்கள் தாராளமாக இதுக்கு கொடுக்கலாம். அதிகப்படியான பூக்கள் வரும். அதை எப்படி செய்கிறதுன்னு நான் சொல்லியிருக்கிறேன், யூடியூப்பில் நீங்கள் பார்க்கலாம்.
அதாங்க இதில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம். ஏதோ ஒன்று கொடுத்துக்கிட்டே இருக்கணுங்க. வாரத்துக்கு 2 தடவை ஏதோ ஒன்று நீங்கள் அதை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் இது ஒன்றும் தேவையில்லைங்க. நீங்கள் ஒரு மாதம் இதனுடைய வாழ்நாள் இன்க்ரீஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் வச்சிருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட் மொத்தம் எடுத்துடலாம். அதான் ஈஸியான ஒரு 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 டெக்னிக்காக தாங்க. நல்லா உழைக்கிறதுக்கு நம்ம ரெடியாக இருக்கணும். இது தாங்க இதில் இந்த நோய் மேலாண்மையும் இந்த இயற்கை உர மேலாண்மை. அதனால் இது வந்து சப்ஜெக்ட் வந்து கொஞ்சம் பெருசு, உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் போகும். அதனால் இதை கொஞ்சம் ஒரு சிம்பிளாக நான் சொல்லியிருக்கிறேன். அதனால் ஏன்னா கத்திரிக்காய்க்கு வந்து எப்போவுமே மார்க்கெட் இருக்குதுங்க. ஒரு சில நேரத்தில் குறையும், ஒரு சில நேரத்தில் வந்து சுத்தமாக இருக்காது. ஒரு கிலோ 3 ரூபா, 4 ரூபா, 5 ரூபா கூட விற்கும். அதை பறித்து மாடுகளுக்கெல்லாம் போடுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குதுங்க ரேட்டு. ஏன்னா இன்னும் வரக்கூடிய காலங்கள் இன்னும் வந்து புரட்டாசி மாதம் வந்து எப்படின்னா நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. அதனால் அப்போ வந்து ரேட்டு விற்கும். ஆவணி மாதத்தில் கல்யாண நாட்கள் அப்போவும் ரேட்டு விற்கும். அதனால் ஒரு நார்மலான ரேட்டு இனிமேல் உங்களுக்கு எப்பவுமே இருக்கும். அதனால் இப்போவும் வந்து நடவு பண்ணலாம். இதுதான் வந்து ஒரு சரியான பட்டம் எங்கள் பகுதிக்கு, மற்ற பகுதியில் எப்படின்னு எனக்கு தெரியல. அதாங்க விஷயம். அதனால் இது உங்களுக்கு வந்து ஏன்னா பல விவசாயிகள் வந்து எப்படின்னா தொலைபேசியில் என்ன கேட்குறாங்க, இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, இது ஏன், இது வந்து எப்படி என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. எப்பவுமே வந்து இந்த போரர் வந்து சாதாரணமாக இலைகளுக்கு பின்னாடி முட்டைகள் இடும். அதுதான் உங்களுக்கு வந்து பொரிஞ்சு வர்றது. இதில் காணும். இதில் ஏன்னா ஒரு 2 நாளைக்கு முன்னாடி சரியான மழைங்க, அதாங்க விஷயம். அதனால் நீங்கள் வந்து இதுக்கு உண்டான இதை எப்படி இருக்குது, இதில் முட்டைகள் இடுதா என்ன ஏதுன்னு பார்க்க, நடமாட்டத்தை பார்க்கணும்னா இப்படி அசைச்சு பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளை தாய் அந்த பூச்சிகள் பறக்கும். அப்போவே தெரியும் இது வந்து வேலையை ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு. அதனால் வேப்பெண்ணெய் மேலே ஸ்ப்ரே போகும் பட்சத்தில் அந்த முட்டைகளை வந்து பொறிக்காமல் பண்ணக்கூடிய ஒரே தகுதி அந்த வேப்பெண்ணெய்க்கு மட்டும்தான் இருக்குது. அதாங்க இதில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம். அதனால் நீங்கள் அதை கொடுத்துக்கிட்டே வரணுங்க. வாரத்துக்கு ஏதோ ஒன்று. இந்த பக்கம் ரசாயன விவசாயம் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா நீங்கள் சாப்பிடவே மாட்டீங்க அந்த கத்திரிக்காயை. வாரத்துக்கு 2 ஸ்ப்ரேங்க, என்னென்னமோ பேருங்க, கராத்தே குங்ஃபு ஒன்றும் கிடையாது அந்த ரசாயன மருந்துகளுடைய பேர். அதனால் நீங்கள் வந்து இதை இயற்கை முறையில் பண்ணும் பட்சத்தில் உங்களுக்கு தண்ணி தேங்காத வச்சுருந்தீங்கன்னா இன்னொரு ஒரு 2 மாதம் கூட நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா வச்சுருக்கலாம். உங்களுக்கு அந்த மகசூல் நீங்கள் வச்சுருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட்டு, நட்ட நடவு எல்லாத்துக்குமே உங்களுக்கு வந்து அது அதிலிருந்து நீங்கள் அது போக வந்து லாபகரமான ஒரு காசை வந்து இதில் நீங்கள் பார்க்கலாம். ஒரு விவசாயன்ற முறையில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சில தகவலை சொல்லியிருக்கிறேன். அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.